உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
முதல்ல மீனத்துக்கு செய்யக்கூடிய ஒரே விஷயம் தான், கடன் எங்கெல்லாம் கடன் வாங்கணும்னு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்குதோ அங்கெல்லாம் கடன் வாங்க சொல்லும். முதல்ல மீனத்துக்கு அதை பண்ணிடும். அடுத்தது அந்த கடனை கட்ட முடியாத அளவுக்கு நமக்கு டென்ஷனை கொடுத்துடும். வாய் விட்டு சொல்லணும் அப்படின்னா ஓன்னு கேட்டு அழுற இதில் யார் இருப்பாங்கன்னா மீனத்தில் இருக்கக்கூடிய உத்தரட்டாதி நட்சத்திரக்காரங்க தான் அவ்வளோ ஓன்னு அழக்கூடிய ஒரு நிலைமையில இருப்பாங்க. சனி பகவான் அங்கே தான் உட்காந்துருக்காரு. அவங்கள இப்படி அப்படி திரும்ப விடாமல் வந்து லாக் பண்ணி வச்சுருப்பாரு. டே டு டே ஒர்க்கை வந்து அன்னன்னைக்கு கிளியர் பண்ணிடணும். பெண்டிங் போட்டிங்கன்னா அதை உங்களால் முடிக்கவே முடியாது. அந்த விஷயம் இன்னொருத்தவங்க எடுத்துகிட்டு போயிட்டே இருந்துருவாங்க.
மீன ராசி நேயர்கள் மேம். ஸோ இந்த மீன ராசிக்குமே வந்து இப்போ ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. நீங்கள் இதுக்கு முன்னே தான் இருந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த டைமில் சனி பெயர்ச்சியும் வருது. இவங்களுக்கு வந்து நல்ல காலமாக இருக்குமா, இல்லை இந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவான் இன்னும் ஏதாவது பிரச்சனைகளை கொடுப்பாரா?
முதல்ல பதட்டத்தை தான் ஃபஸ்ட்டு கொடுப்பாரு. திரும்பவும் சொல்கிறேன், மீனத்தை பொறுத்த வரைக்கும் பதட்டத்தை கொடுப்பாரு. ரெண்டாவது வருமானத்தில் கை வைப்பார். முதல்ல மீனத்துக்கு செய்யக்கூடிய ஒரே விஷயம் தான், கடன் எங்கெல்லாம் கடன் வாங்கணும்னு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்குதோ அங்கெல்லாம் கடன் வாங்க சொல்லும்.
ம்.
முதல்ல மீனத்துக்கு அதை பண்ணிடும்.
ஓகே.
அடுத்தது அந்த கடனை கட்ட முடியாத அளவுக்கு நமக்கு டென்ஷனை கொடுத்துடும்.
ஓகே.
ஓகேங்களா? அதுவே நமக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஆனால் நமக்கான காலத்தை வாழ முடியாமல் தவிப்போம். ஏன்னா பணம், வருமானம், அதாவது நமக்கு வறுமை வந்து வந்துடுச்சு அப்படின்னும் போது நம்மளால் வாழறதுக்கு இவ்வளோ ஒரு யோசனையாக இருக்கும். அதாவது ஒரு இதில் சொல்லியிருப்பாங்களா, இளமையில் வறுமை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இந்த மீனராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க.
ம். ஓகே.
இல்லைங்களா? திறன் இருக்கும், திறமை இருக்கும், நமக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. நம்ம அப்படியும் பொட்டி தள்ளி கிள்ளி போய் முட்டி மோதி நிற்போம். அங்கே நமக்குன்னு யாராவது மேலே நிற்பாங்க.
ம்.
நங்குன்னு தலையில் ஒரு கொட்டு கொட்டி, நீ எல்லாம் எப்படி நான் இருக்கும்போது நீ மேலே வந்துடுவ, போ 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 அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுருவாங்க. இதெல்லாமே இந்த மீனராசிக்கு நடக்கும்.
ஓகே.
ஸோ இவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா மன ரீதியாக நிறைய விஷயத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் அண்ட் ரேவதி நட்சத்திரம். ஒன்று இதில் வந்து குரு, சனி, புதன் 3 பேருமே வந்துடுறாங்க.
ஓகே.
இப்போது நமக்கு ஆல்ரெடியே வந்து சனி பகவான் ஜென்மத்தில் தான் உட்காந்துருக்காரு. அதுலேயும் இந்த வாய் விட்டு சொல்லணும் அப்படின்னா ஓன்னு கேட்டு அழுற இதில் யார் இருப்பாங்கன்னா மீனத்தில் இருக்கக்கூடிய உத்தரட்டாதி நட்சத்திரக்காரங்க தான் அவ்வளோ ஓன்னு அழக்கூடிய ஒரு நிலைமையில இருப்பாங்க. சனி பகவான் அங்கே தான் உட்காந்துருக்காரு.
ஓகே.
அவங்கள இப்படி அப்படி திரும்ப விடாமல் வந்து லாக் பண்ணி வச்சுருப்பாரு.
ம்.
வாய்ப்பு வரும், அதை எடுத்துக்கலாமா வேண்டாமான்ற ஒரு பயமே இருக்கும். ஏன்னா இருக்கிற வேலையும் போயிடுமோன்ற ஒரு பயம் இருக்கும். நமக்கு வேற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், நமக்கு இதெல்லாமே கொடுக்கக்கூடிய தன்மையில் அங்கே இருக்கார் அவர்.
ஓகே.
ஸோ ரொம்ப ரொம்ப நிதானம் இதுக்கு ரொம்ப அவசியம். இவங்க இந்த மீனராசி என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் அந்த 5 வருடம் அவங்க கஷ்டப்பட்டாங்க பார்த்தீங்களா? இந்த கஷ்டத்தினால யார் மேலே நம்பிக்கை, நம்ம ஒரு அன்லக்கி ஃபெலோ அப்படின்ற மாதிரி ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டுருப்பாங்க. எனக்கு எல்லாமே இருக்குது, எல்லாமே வருதுன்றீங்க, ஒன்றுமே எனக்கு கிடைக்கலையே, ஒன்றுமே வரலையே. ஸோ அது எல்லாமே கொஞ்சம் காலம்தான், கொஞ்சம் விட்டுருங்க.
Okay.
இப்போ குரு வந்து பார்வை உங்கள் மேலே படப்போது ஓரளவுக்கு மீனத்துக்கு வருமானம்ன்றது கண்டிப்பாக ஒரு வழி திறக்கும்.
ஓகே.
இப்போது மீன ராசிக்காரங்களை ஒரு ரூம்குள்ளே போட்டு எந்த வித ஜன்னலும் இல்லாமல், ஒரு காற்று போகக்கூடிய ஒரு வசதியும் இல்லாமல் பூட்டி வச்சா எப்படி இருக்காங்களோ அப்படி தான் இருக்காங்க. இப்போது அதில் நம்மளுடைய ஹீரோவான குரு பகவானுடைய பார்வை மேலே பட்டு கொஞ்சம் ப்ரீதிங் டைம் கிடைக்கும்.
ஓகே.
கொஞ்சம் ப்ரீதிங் டைம் தான், அது கூட சொல்கிறேன், ஃபுல் ப்ரீதிங் சொல்ல மாட்டோம், கொஞ்சம் ப்ரீதிங். ஸோ இந்த காலத்தை பயன்படுத்தி வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் கொஞ்சம் மேனேஜ்மெண்ட் பண்ணி, மணி மேனேஜ்மெண்ட் பண்ணி சேர்த்து வச்சுக்கணும்.
ஓகே.
ஆனால் இன்னும் ஒரு 3 வருட காலம் இப்படி தான் இருக்கும். பட்டு இதே நிலமை நீடிக்குமானா நீடிக்காது, பட் கஷ்டம் இருக்கும்.
ஓகே. ஓகே.
அடுத்தது இப்போது ஒரு 1 இயர் வரைக்கும் அப்படி இருக்கும். அப்புறமா ரேவதிக்கு அவர் மாறிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவான் மாறினதுக்கப்புறம் உத்திரட்டாதி ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகிடும்.
ஓகே.
ஏன்னா ஆல்ரெடி இப்போது புரட்டாதியிலேருந்து தான் வரும்போது இது கொஞ்சம் சேஃபாக இருந்துச்சு. இப்போ இங்கே தான் உட்காந்துருக்கு, 4 பாதத்தில் சனி பகவான் அங்கே உட்காந்துருக்காரு. ஸோ அதனால தான் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டம், அவங்களால வெளியில் சொல்ல முடியாத வலி வேதனையில் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அடுத்தது ரேவதிக்கு. அப்போ இப்போ ரேவதிக்காரங்க கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும்.
ஓகே.
ரேவதிக்காரங்க என்னென்னா ஹெல்த்தில் ரொம்ப முக்கியம், கவனம் வேணும். கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்ணும், கரெக்ட் டைமுக்கு வந்து தூங்கணும், என்ன வேலை எப்படி இருந்தாலும் இருக்கணும், அதிகமாக யார்கிட்டையும் பேசக்கூடாது.
ஓகே.
முதல்ல அன்றன்று அன்னை டே டு டே ஒர்க்கை வந்து அன்னன்னைக்கு கிளியர் பண்ணிடணும். பெண்டிங் போட்டிங்கன்னா அது உங்களால் முடிக்கவே முடியாது.
ஓகே.
அந்த விஷயம் இன்னொருத்தவங்க எடுத்துகிட்டு போயிட்டே இருந்துருவாங்க. ஸோ அதிலெல்லாம் கவனம் வேணும். நான் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்கிறேன், ஏன்னா இந்த நட்சத்திரக்காரங்க ஆல்ரெடி சஃபரில் இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்களுக்கு சொல்லி அவங்க மாற்றி பதிலாக ரேவதிக்கு அலர்ட் பண்ணுறேன் நான். ஸோ ரேவதி நட்சத்திரக்காரங்க அது உள்ளே இருக்கக்கூடிய ரேவதியில் ரொம்ப சேஃபாக இருங்க, ரொம்ப வந்து பி போல்டாக இருங்க.
ஓகே.
புதன் ஆல்ரெடி கொஞ்சம் புத்திசாலி இருக்கும், கொஞ்சம் போல்டாக நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராக ரொம்ப ஸ்மார்ட் திங்கிங் பண்ணி இருந்தீங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம சனி பகவானை இது பண்ணிக்கலாம்.
ஓகே. இந்த காலகட்டத்தில் வந்து இவங்க வந்து ஒரு தொழில் தொடங்கணும்னு தொடங்குறாங்கன்னா தொழில் தொடங்கலாமா? இல்லை இப்போ நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா வேலையே பாருங்கள், அதுதான் பெட்டர்னு சொல்லுவீங்களா மேம்?
இல்லை இப்போ எதுவுமே வேண்டாம். இப்போ வந்து ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால எதுவுமே வேண்டாம்.
Okay. ஓகே.
நமக்கு நீங்கள் எல்லாம் பண்ணிடுவீங்க. ஒரு ஷோரூம் ஓப்பன் பண்ண போகிறீங்கன்னா எல்லாமே அட்வான்ஸ் கொடுத்துருவீங்க, எல்லாமே ரெடி பண்ணுறீங்க, எல்லாமே போட்டுருவீங்க. பட் அது ஓப்பனிங் டேட் தள்ளி போயிடும்.
ஓகே.
இல்லை நீங்கள் அங்கே போடக்கூடிய ஸ்டாக் டிலே ஆகிடும்.
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் ஆகிடும். அதனால் அது வேண்டாம். அதனால் உங்களுக்கு நீங்கள் அந்த பணமே கடன் வாங்கி தான் போட்டிருப்பீங்க. அப்போ நீங்கள் இங்கே இஎம்ஐ கட்டணும், வட்டி கட்டணும். நீங்கள் இதை ரன் பண்ணால் தான் ரொட்டேஷன் பண்ண முடியாதுன்னா லாக் ஆகிடுவீங்க.
ஓகே.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் குரு பகவான் பார்க்கட்டும், அதுக்கப்புறம்.
ஓகே.
அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்க புது வேலை மாறுறதுக்கு கொஞ்சம் it's not advisable.
ம்.
அப்படி இல்லை மாறியே ஆகணும்னு ஒரு சுச்சுவேஷன், என்னை தூக்கி வெளியில் போடுற நிலைமையில் இருக்காங்க, அதுக்கு நானே டீசெண்டாக வெளியில் வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ ஆஃபீஸில் இருக்காங்க, அவங்களே வந்து பாஸே நீங்கள் வெளியில் போயிடுங்க அப்படின்னு சொல்கிற நிலைமைக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா வந்து தான் ஆகணும் மேம், நாங்கள் மாறலாமா அப்படின்னு கேட்டால் வேறு நல்ல வேலையை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில் வாங்கிட்டு மாறுங்க, தேடுங்க, சர்ச் பண்ணுங்க.
ஓகே. Okay ma'am. இப்போ ஓவராலாக வந்து மீனராசி எந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்?
ரொம்ப ரொம்ப கவனம் இருக்குது ஹெல்த்து.
ஓகே.
பதட்டப்படாதீங்க. பதட்டத்தை முதல்ல கம்மி பண்ணுங்கள். பதட்டப்பட்டோன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. கலங்கின குட்டையில் மீனே பிடிக்க முடியாது. தண்ணி தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ கலங்களாக நீங்கள் உங்களுடைய உடம்பையும் மனசையும் வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, புத்தியை வச்சுட்டு இருந்தீங்கன்னா எதையுமே பண்ண முடியாது.
Okay.
நீங்கள் செய்யக்கூட அனைத்து நல்ல விஷயமும் ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அதனால் ரொம்ப தெளிவாக இருங்க.
Okay.
ஒரு 10 நிமிஷம் காலையில் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள்.
Okay.
அது மாதிரி பண்ணுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமாக ஒன்று சொல்கிறேன், யாராவது ஒரு குருவை பிடிச்சிக்கோங்க. நம்ம வந்து சாய்பாபாவோ ராகவேந்திராவோ இல்லைன்னா மகா பெரிவாவோ இல்லைன்னா சித்தமார்களோ உங்களுடைய நட்சத்திர சித்தமார்களோ இல்லை 18 சித்தமார்களோ யாரோ ஒருத்தர், இல்லைன்னா அகஸ்தியர், யாரா ஒருத்தரை எடுத்துக்கிட்டு அவங்களோட குரு பாதம்
Okay. ம்.
கட்டையில் வாங்கிக்கோங்க. அந்த பாதத்தை வீட்டில் ஒரு பிளேட்டில் வச்சு பூ போட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த பாதத்துக்கு முன்னாடி உட்காந்து ப்ரே பண்ணுங்கள்.
ஓகே.
உங்கள் மனசு கண்டிப்பாக சொல்கிறேன் அமைதியாகும்.
ஓகே.
மனசு அமைதியாகிடுச்சுன்னா நீங்கள் செய்யக்கூட அனைத்து வேலையுமே நல்லபடியாக நடக்கும்.
ஓகே
டென்ஷன் முதல்ல பதட்டம் தான் இங்கே மெயின் பிரச்சனையே, பதட்டம் தான். அந்த பதட்டத்தை குறைச்சிருங்க.
மேம். இப்போ ஏழரை சனி போகும்போது இந்தந்த தசாப்தியிலலாம் கவனமாக இருங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த மீன ராசி வந்து எந்த தசாபத்தி காலங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும்?
புரட்டாதி நட்சத்திரக்காரங்க, மீன ராசியில் வரக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரங்க சுக்கிர தசையில் கவனம் வேணும்.
ஓகே.
ஓகேங்களா? அதில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். சுக்கிர தசையில் சனி புத்தி போகும்போதும் ரொம்ப கவனம் வேணும்.
Okay.
அந்த மாதிரி போகிறவங்க இப்போ அவங்களுக்கு இன்கேஸ் சுக்கிர தசை போகுது அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர் கிட்ட அணுகி உங்களுக்கு என்ன புத்தி போகுதுன்றதையும் தயவுசெய்து கேட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கேர்ஃபுல்லாக இருங்க.
Okay.
பேரை டேமேஜ் பண்ணுறோம். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களும் வந்து சுக்கிர தசையில் சூரிய புத்தி சந்திர புத்தி கவனம் வேணும்.
ஓகே.
இந்த 2 புத்தி போகும்போதும் கவனம் வேணும்.
Okay.
இதுலேயுமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சின்ன இடையூறு கொடுக்கும். அப்பா கிட்ட பிரச்சனை கொடுக்கும், இல்லை அம்மா கிட்ட பிரச்சனை கொடுக்கும், இல்லை உயர் அதிகாரி மூலிமா உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும்.
ஓகே.
அப்புறம் வந்து உங்களோட மனசை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அம்மா மூலிமா உங்களுக்கு ஏதாவது ஒரு நச்சு நச்சு நச்சுன்னு கொடுப்பாங்க. அம்மா வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி தொந்தரவு பண்ணுவாங்க, இல்லைன்னா பொண்டாட்டி பேச்சே கேட்குறேன்னு தொந்தரவு பண்ணுவாங்க, இல்லைன்னா நீ என்ன பார்க்க வர மாட்டேன்னு ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்து, அதனால உங்கள் மன அமைதி டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அப்பயுமே நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஓகே.
ரேவதி நட்சத்திரத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா புதன் தசையில் சுக்கிர புத்தி கவனம் வேணும்.
ஓகே.
சுக்கிர தசையில் புதன் புத்தி கவனம் வேணும். இது ரெண்டுமே கவனம்.
ஓகே. ஓகே.
இது இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதையும் நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அருமை மேம். Super ma'am. கிட்டத்தட்ட இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் சனி பகவானால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, என்னெல்லாம் கொடுக்க போகிறார், எந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நேயர்களுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. Thank you, thank you so much ma'am.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.